முதலில் பேட்டிங் செய்து வரும் தென்னாப்பிரிக்கா அணி இந்திய பவுலிங்கை எதிர்கொள்ள முடியாமல் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து திணறி வருகிறது. இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையேயான இரண்டாவது ஒருநாள் போட்டி செஞ்சுரியனில் நடைபெற்று வருகிறது. டாஸ் வென்ற இந்திய அணி பவுலிங்கை தேர்வு செய்தது. தென்னாப்பிரிக்கா அணியின் தொடக்க வீரர்களாக குயின்டன் டிகாக் மற்றும் ஹாசிம் அம்லா ஆகியோர் களம் இறங்கினர். தொடக்கத்தில் புவனேஸ்வர் குமாரும் பும்ராவும் சிறப்பாக பந்து வீசினர். இருவரின் வேகத்தை எதிர்கொள்ள முடியாமல் அம்லாவும் டிகாக்கும் திணறினர். பின்னர் பாண்டியாவின் பந்துகளில் ஒரு சில பவுண்டரிகள் அடித்தனர். ஆனாலும் அவர்களின் ஆட்டம் நீடிக்கவில்லை. புவனேஸ்வர் குமாரின் பந்தில் தோனியிடம் கேட்ச் கொடுத்து முதல் ஆளாக வெளியேறினார். அவர் அவுட் ஆகும் போது தென்னாப்பிரிக்காவின் ஸ்கோர் 39. தென்னாப்பிரிக்கா 51 ரன் எடுத்திருந்த போது சஹாலின் சுழலில் டிகாக் அவுட்டானார். அதற்கு அடுத்த ஓவரிலேயே குல்தீப் யாதவின் சுழலில் மார்க்ராம் மற்றும் மில்லர் ஆகிய இருவரும் அடுத்தடுத்து பெவிலியன் திரும்பினர். 51 ரன்னிலேயே 3 விக்கெட்டுகளை தென்னாப்பிரிக்கா இழந்தது. 15 ஓவருக்கு உள்ளாகவே 4 விக்கெட்டுகளை இழந்து தென்னாப்பிரிக்கா அணி திணறி வருகிறது. தற்போது ஜோண்டா மற்றும் டுமினி ஆகியோர் களத்தில் ஆடி வருகின்றனர்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சேரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.